உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது PGTRB. இந்த PGTRB தேர்வு குறித்து பல விடயங்கள். இந்த தேர்வு தள்ளி போகுமா, இல்லை தேர்வு சொன்னபடி நடக்குமா, இப்படியான பல விடயங்கள் இருக்கு இல்லையா? இதில் வந்துட்டு ஒரு விடயம் வந்துட்டு இப்போ ஒரு கசிந்த வண்ணம் இருக்குது. ஸோ அந்த விடயம் என்ன, ஸோ இந்த தேர்வு எப்படியாக இருக்க உள்ளது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். இப்போ PGTRB October 12 இதற்கான தேர்வு. இதுதான் நோட்டிஃபிகேஷனில் கொடுக்கப்பட்ட ஒரு விடயம். இது எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட இன்னும் 2 வார காலம் கூட இல்லாத ஒரு தேர்வு. இந்த அக்டோபர் 12 இந்த தேர்வுக்கு, இந்த PGTRB தேர்வுக்கு அட்மிட் கார்டு எப்போ வரும்? ஒரு வாரம் இருக்கையில் அட்மிட் கார்டுக்கான வெளியீடு வந்துடும். ஸோ இந்த அட்மிட் கார்டுக்கே இன்னும் ஒரு வார காலம்தான் இருக்குது. அப்படிங்கிற போது இந்த தேர்வு தள்ளி போகுமா, இல்லை சொன்னபடி நடக்குமா? ஏன்னா ஹைகோர்ட்ல வந்துட்டு என்ன சொல்லிட்டாங்க, இந்த தேர்வை தள்ளி வைப்பது பள்ளிக்கல்வித்துறை இது தொடர்பான முடிவு எடுப்பதற்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பள்ளிக்கல்வித்துறை இதற்கு என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு விடயம் இருந்தாலும், இதுல நம்ம என்னன்னா, எங்கெங்க தேர்வுலாம் சொன்னபடி, நோட்டிஃபிகேஷன்ல சொன்னபடி, ஆனுவல் பிளான்ல சொன்னபடி நடந்துகிட்டு இருக்குது. இல்லை அப்படியே நடந்தாலும் அந்த தேர்வுக்கான ரிசல்ட் ஒழுங்கா சொன்னபடி வருதா? ஸோ அப்படியே ரிசல்ட் வந்தாலும் அதற்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்பாயின்மெண்ட் வந்துட்டு உடனே நடக்குதா? இது ஒரு பெரிய இழுபறி வேலையாக இருக்குது. ஆனாலும் இந்த PGTRBக்கான தேர்வு சொன்னபடி வரும். ஏன்னா ஏற்கனவே அறிவித்த தேதி தள்ளி வைக்கப்பட்டது. அது குரூப் 2 தேர்வு. ஆக்சுவலாக வந்துட்டு செப்டம்பர் 28ஆம் தேதி இன்னைக்கு நடக்க வேண்டிய தேர்வு. இந்த தேர்வு குரூப் 2 எக்ஸாமுக்காக தள்ளி வைக்கப்பட்டதான் அக்டோபர் 12. ஏன் இந்த தேர்வை தள்ளி வைக்க வேண்டும்ங்கிற கோரிக்கை? சிலபஸ் ஹார்டாக இருக்குது. ஸோ இதற்கு தயாராகிறதுல பல சிக்கல்கள் இருக்குது, குழப்பங்கள் இருக்குது. அதனால எங்களுக்கு தள்ளி வைங்கன்னு கேட்குறீங்க. ஆனால் நான் ஒரு விடயத்தை புரிஞ்சுக்கணும். நம்ம தள்ளி வைக்கணும்னு கேட்கறது இதுதான் வாய்ப்புன்னு சொல்லிட்டு தள்ளி வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படியே என்ன பண்ணிடுவாங்க, கடத்தி கொண்டு போயிடுவாங்க. ஆனால் எலெக்ஷன் ஒரு விடயம் வர்றதுனால இந்த தேர்வை வந்துட்டு நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த எலெக்ஷன் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தா இந்த தேர்வு நீங்கள் அப்பா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நீங்கள் தான்ப்பா கேட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை தள்ளி வச்சிருவாங்க. இதைத்தான் எதிர்பார்க்குறீங்களா? அடுத்து இன்னொரு விடயம், இந்த தேர்வு சொன்னபடி நடக்குமா அப்படிங்கிறதுக்கு இதுவரைக்கும் அந்த ஹைகோர்ட்டு சொன்ன விடயத்துக்கு எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்புமே வரலை. அது வராத வரைக்கும் நமக்கு அக்டோபர் 12 தான் இந்த தேர்வு அப்படிங்கிறதான் உறுதியான நிலைப்பாடு. அப்ப இந்த தேர்வுக்கு படிங்க. எப்ப தேர்வு வந்தா என்ன? இப்ப நான் இந்த பதிவு பண்றேன். இந்த பதிவு பண்ணக்கூடிய இந்த டைம் கூட உங்களுக்கு வேஸ்ட்டு தானே. என்ன சார் நீங்க தான் பதிவு பண்ணீங்க, பார்க்க சொல்றீங்க, இதுல ஏதாவது ஒரு விடயத்தை நீங்க சொல்லியிருப்பீங்க அப்படின்னு பார்த்தோம், என்ன சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? என்னன்னா, நம்மளுடைய காலம் மிக குறுகிய காலம் இருக்குது. 2 வாரம் கூட முழுமையா இல்லாத போது இதற்கு நீங்க படிக்க ஆரம்பிங்க. நீங்க இந்த தேர்வு தள்ளி போகும், தள்ளி போகணும், தள்ளி போனா போயிட்டு போகுதே, ஆனா இந்த 2 வாரம் தான் நமக்கு இருக்குங்கிற அந்த முனைப்போட படிங்க. படிக்கிறதுனால எதுவும் கெட்டு போக போகுதா? இல்லை இல்லையா? ஸோ அதனால நீங்க இது எதையுமே வந்துட்டு காதுல வாங்காதீங்க. ஏன்னா நானும் பார்க்குறேன், பல விடயங்களை வந்துட்டு இது தொடர்பாகவே பதிவுகள் வருது. போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க, இல்லை சொன்னபடி நடக்க போகுது, இப்படி இதற்கு வந்துட்டு ஆதாரம் வந்துட்டு திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ல வந்துட்டு சொல்லப்பட்ட PGTRB தேர்வுக்கு தயாராகக்கூடிய அந்த ஒரு சுற்றறிக்கையை வச்சு அதை வச்சே ஒரு பெரிய அளவுக்கு இப்போ பரவிக்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்துட்டு தள்ளி போகும் போகாதெல்லாம் நீங்கள் கவலைப்படவே வேணாம். தள்ளி போனால் மகிழ்ச்சி, தள்ளி போகலையா உங்களுக்கு எப்படியோ அப்படித்தானே தேர்வுக்கு அப்ளை பண்ணி எல்லாருக்குமே அந்த சப்ஜெக்ட் ஹார்டாக இருக்கும். அப்போ எல்லாருக்குமே கட் ஆஃப்ங்கிறது மதிப்பெண்ணுடைய இது குறையத்தானே போகுது. அப்போ கட் ஆஃப் பெரிய அளவில் இருக்க வாய்ப்பு இல்லை, ரைட்டுங்களா? அப்போ நல்லா ஜென்ரல் லெவல்லையே வந்துட்டு கட் ஆஃப் வந்துட்டு பெரிய அளவு இருக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஏன்னா இது சப்ஜெக்ட் வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமான ஒரு சப்ஜெக்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால, நியூ சிலபஸுங்கனால. அப்போ எல்லாருக்குமே அதேங்கிற போது எதுக்கு கவலைப்படுறீங்க? வேண்டாமே, தேர்வு வந்துட்டு போகுதே. தேர்வு தள்ளி போனாலும் அதையும் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிருவோம், இல்லை சொன்னபடி நடந்தாலும் அதையும் ஏற்றுக்கொண்டு அதற்கு நம்மளை தயார் பண்ணிக்கிருவோம். அதனால் நீங்கள் எதை பற்றியும் நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க இப்படி சொல்கிறாங்க, அவங்க அப்படி சொல்கிறாங்கன்னு நீங்கள் எதையுமே நீங்கள் காதில் வாங்கி கொள்ளாதீங்க. படிக்கக்கூடிய விடயத்தில் சுணக்கம் காட்டிடாதீங்க. ஏன்னா நாளை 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 நாளைன்னு இது வரைக்கும் நாளை நாளை நம்ம கொண்டு போயிட்டோம். அப்போ இன்னும் நாளை நாளைன்னு தேவைப்பட்டா எவ்வளவுதான் தேர்வை தள்ளி வைத்தாலும் ஒரு சோம்பேறித்தனம் தான் இருக்குமே தவிர அதை இந்த நாளை நம்ம பயன்படுத்திக்கங்கிற எண்ணம் பலருக்கும் இருப்பதில்லை. ஸோ அதனால தள்ளி போனால் நேரத்தை வந்துட்டு பயனுள்ளதாக ஆக்குவதற்கு பலரும் இருக்கிறீங்க. அப்படியே இல்லைனாலும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஆனால் சொன்னபடி அக்டோபர் 12 தான் இது வரைக்கும் இருக்கக்கூடிய நிலையில நமக்கு தேர்வு அப்படிங்கிறது. அப்படி எதுவும் வந்துட்டு வாய்ப்பு வந்தால் உங்களுக்கு டிஆர்பி அபிஷியல் வெப்சைட்ல அதற்கான தகவலை கொடுத்துருவாங்க. மாற்றம் செய்யப்பட்டால் அந்த தகவல் கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அட்மிட் கார்டுக்கான தகவல் வந்துடும். இன்னும் ஒரு வாரம் காலத்துல இரண்டில் ஒன்று எதிர்பார்க்கலாம். ஒன்று அட்மிட் கார்டு, இல்லைன்னா தேர்வு தள்ளி போறது. ஸோ இந்த ரெண்டு விடயம் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள தான். இந்த ஒரு வாரம்ங்கிறதே அதிகம் தான் நினைக்கிறேன். இதுக்குள்ளேயே வந்துட்டு உங்களுக்கான ஒரு தெளிவு கிடைச்சிரும். ஸோ தொடர்ந்து படிங்க, கண்டிப்பா உங்களுக்கான வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்குது. இதுதான் இறுதி வாய்ப்புன்னு நினைத்து படிங்க, வெற்றி நிச்சயம். நன்றி உறவுகளே.